இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 34ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். சிங்கக் குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோர்க்கு நன்மை ஏதும் குறையாது. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை. எந்த அச்சமும் இன்றைய நாளில் உங்களுக்கு வேண்டாம். தாவீதைப் போல நன்மைகள் நிறைந்த மனத்தவராய் எப்போதும் கடவுளை சுவைத்து மகிழ்வீர்கள் நீங்கள். ஆம், கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு குறையும் வராது. ஏன் தெரியுமா? நீங்கள் அவரை தேட தேட அவருடைய மேலான கிருபை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்ளும். பிறகு யார் உங்களுக்கு என்ன தீங்கு செய்ய முடியும்? காட்டில் வாரும் பலம் கொண்ட மிருகங்களில் ஒன்று எது? சிங்கம். அந்த சிங்கத்தின் குட்டிகள் கூட உணவு கிடைக்காமல் தண்ணீர் கிடைக்காமல் தவிக்கும் வறட்சியான காலங்கள் வரும்போது. ஆனால் உண்மையான அன்போடு, தன் முழு மனதோடு, தன் தேவைகளுக்காக மட்டும் அல்லாமல் இயேசுவின் மீது உண்மையான பாசத்தோடு, எனக்காக உயிர் தந்தவர், என்னை மீட்டவர் என் தகப்பன் என்ற நன்றியோடு அவரிடம் ஜெபிப்பவர்களுக்கு ஒரு சிறு நன்மை கூட குறைவுபடாது. இதையே இன்றைய வசனமும் நமக்கு கூறுகின்றது. கேட்போமா? சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோர்களாகிய உங்களுக்கு நன்மை எதுவும் குறையாது. அப்போஸ்தலர் பவுலின் சரீரத்தில் ஒரு முள் இருந்ததாம். அது தன்னை விட்டு நீங்கும்படி பவுல் 3 தரம் வேண்டிக் கொண்டாராம். இயேசு பவுலிடம், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றாராம். அதுபோல உங்கள் உடல் நலத்தில் குறைவு இருக்கலாம். கடன் பிரச்சனை, பிள்ளைகள் காரியத்தில் நிம்மதியற்ற நிலை, வேலை செய்யும் இடத்தில் ஒரு போராட்டம், குடும்பத்தில் சமாதான குறைவு, பிசினஸில் மந்த நிலை, எதுவாக இருப்பினும் நண்பர்களே, கர்த்தருடைய கிருபை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விற்கும் சரி, உலக பிரகாரமான வாழ்விற்கும் சரி போதுமானது. இந்த பூமியில் நாம் வாழும் வரை நமக்கு சில தேவைகள் உண்டு என்பது நம் தகப்பன் இயேசுவுக்கு தெரியும். அவை அனைத்தையும் அவர் நிச்சயம் சந்திப்பார். நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பாருங்களேன், அவர் நம்முடைய தகப்பன். தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல ஈவுகளைத்தான் கொடுப்பார். சில காரியங்களுக்கு ஜபத்தில் வைத்தும் உபவாசம் எடுத்தும் பதில் வரவில்லை என்றால் அது உங்களுக்கு நல்லதல்ல, உங்களுக்கு உகந்ததல்ல என்று பொருள். அவருக்கு, இயேசுவுக்கு பிரியமில்லாத காரியம் நமக்கு நன்மையாய் இருக்காது. நண்பர்களே, ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மை தேடுகிற எங்களுக்கோ எந்த குறைவும் ஏற்படாது அப்பா என்பதை நாங்கள் விசுவாசித்து உம்மை மனதார துதிக்கின்றோம். உமது சமூகத்திலே எங்களுக்கு பூரண திருப்தி உண்டாயிருப்பதாக ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.